Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப்பு பச்சரிசி நான் 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை கூட வந்து 3/4 கப்பு வெல்லம், 2 ஏலக்காய், ஒரு வாழைப்பழம். நீங்கள் வாழைப்பழம் சின்ன சைஸாக இருந்தாலும் வச்சுக்கலாம், 2 பெரிய சைஸாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஏத்தம்பழம் வச்சுருக்கேன். நான் அதில் முக்கால்வாசி போட்டுக்கிறேன். அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம முதல்ல சும்மா ஒரு ரஃபாக ஒரு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரஃப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினா நல்லா அரையும். எனக்கு கொஞ்சம் நல்லா அரையாத ஜார் இது, அதனால் இது மாதிரி அரைச்சிக்கிறேன். பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். சொன்னபடி ஒரு பழத்தில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 3/4 கப்பு வெல்லம் போடுவாங்க. நான் கொஞ்சம் குறைச்சிருக்கேன், பழம் இனிப்பாக இருக்குங்கிறதால. நீங்கள் 3/4 கப்பு போட்டுங்க. அந்த பெரிய வெல்லத்தை உடைக்கும் போது கேப் இருக்கும் படியில். இது வந்து கேப் இல்லாமல் நாட்டு சர்க்கரை இல்லை, அதனால நான் கொஞ்சம் குறைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதையும் சேர்த்து அந்த அரிசியோட பழத்தோட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. தேங்காய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் போட்டுக்கலாம். இதையும் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது, தோசை மாவு பதத்துக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாங்க ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த மாவு அரைச்ச உடனே ஒரு 2 மணி நேரத்தில் அரைக்கிறவங்க ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம், இல்லை ஒரு அரை மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். சில பேர் சோடா உப்பெல்லாம் போடுவாங்க. நான் சோடா உப்பெல்லாம் ரொம்ப பயன்படுத்துறதில்ல. நான் வந்து இப்போ 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து என் மாவு அரிசி புளிப்பாக தான் இருக்கும். நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சுட்டுக்குச்சு. இப்போ அப்பம் ஊற்றிக்கலாம். நம்ம எதுவும் பண்ண வேணாம், அதுவே மெந்து மேலே வரும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் இப்படி தெளிச்சு விடுவோம். இதை வந்து நம்ம குழிப்பணியார கல்லில் கூட ஊற்றிக்கலாம். இனிப்பு ஆப்பம் மாதிரி நம்ம ஆப்பச்சட்டியில் கூட ஊற்றிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் அரிசி, 3/4 டம்ளர் வெல்லம், 2 ஏலக்காய், ஒரு பழம். வெல்லத்தை வந்து கல்லாக இருந்தால் நீங்கள் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கம்மியாக வச்சுக்கோங்க. அரை டம்ளர் தண்ணியை அதை வச்சு அரைச்சிக்கோங்க, நல்லா வரும். நான் வந்து முதல்ல ஊற வச்சு தனியான இந்த வெல்லம் போடுறதால நான் அந்த வெள்ளை தண்ணி வச்சு ஹெல்ப் பண்ணல, வெல்லத்தை டேரெக்டாக போட்டுக்கிட்டேன். நீங்கள் வடிகட்டி காய்ச்சி சும்மா சூடு பண்ணால் போதும், கரைஞ்சா போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு அப்பமாக தான் ஊற்றணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த அப்பம். இப்போ நம்ம அடுத்தது ஊற்றிக்கலாம்.
இது வெல்லம் இருக்கிறதால ரொம்ப நேரம் வச்சா கலர் மாறிடும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லம் போட்டால் தீயிற கலர் மாதிரி வந்துடும். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். முடிச்ச பிறகு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கார்த்திகை அப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நான் சின்ன வயசில் 6வது படிக்கும் போதெல்லாம் ஹாஸ்டலில் வந்து 5 பைசாவுக்கு இந்த அப்பமும் 5 பைசாவுக்கு முறுக்கும் ஒரு பாட்டி விற்பாங்க. அந்த பாட்டி இப்போல்லாம் இருக்க மாட்டாங்க. எனக்கே 60 வயசு ஆயிடுச்சு. அவங்க செஞ்ச கைப்பக்குவம் அப்படியே எனக்கு வந்திருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. வணக்கம்.